அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, இன்று இப்னு தைமியா ரஹிமவுல்லா அவர்களை பற்றி மிகவும் மட்டரகமாக பேசுகின்ற ஆடியோ ஒன்று மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக மரணித்த ஒருவரை பற்றி இந்த அளவுக்கு பேசுகின்ற இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சொல்லை எந்த அளவு இவர்கள் அவமதிக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மரணித்தவர்களை பற்றி நீங்கள் நல்லதையே பேசுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்னு தைமியா ரஹிமவுல்லா அவர்களால் ஏதாவது மார்க்கத்தின் பேரால் பிழை ஏற்பட்டிருக்குமாயிருந்தால் அந்த பிழைக்கும் அல்லாஹ் கூலி தான் கொடுப்பான். காரணம் என்ன? ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே இஜ்திஹாத் செய்து அந்த இஜ்திஹாதிலே அவர் பிழை விட்டால் அவருக்கு ஒரு கூலி, அவர் சரி கண்டால் அதுக்கு இரண்டு கூலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த வகையில் இப்னு தைமியா ரஹிமவுல்லா அவர்களுடைய இஹ்லாஸ் என்னவென்பது இன்று அவர்களை பற்றி பேசுகின்றவர்களுக்கு தெரியாது. அவருடைய காலத்திலே அவர்கள் இஸ்லாத்துக்காக எந்த அளவு பாடுபட்டார்கள், இஸ்லாமிய சமுதாயத்துக்காக எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பது இவர்களுக்கு தெரியாது. இப்னு தைமியா ரஹிமவுல்லா அவர்கள் தனக்கென்று ஒரு குழுவை அவர்கள் உருவாக்கவில்லை, முஸ்லிம் சமுதாயத்துக்காகத்தான் அவர்கள் உழைத்தார்கள். அவர்கள் தனக்கென்று ஒரு கூட்டத்தை உருவாக்கவில்லை. இப்படி இருக்கும்போது அவர்களை பற்றி இந்த அளவுக்கு பேசுவது எந்த அளவு பிழையானது என்பது மக்களுக்கு தெரியும். அதே நேரத்திலே இன்னும் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று குர்ஆன் சுன்னா என்ற அடிப்படையிலே பின்பற்றுகின்ற இலங்கை, இந்தியா போன்ற இந்த நாடுகளிலே பின்பற்றுகின்ற மக்கள் இருக்கின்றார்களே, இந்த மக்கள் எந்த மேடையிலேயாவது இப்னு தைமியா ரஹிமவுல்லாவுடைய செய்திகளையோ முகமது பின் அப்துல்லாவுடைய செய்திகளையோ மேற்கோள் காட்டி அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகின்றவர்களாக இல்லை. அவர்களுடைய ஆய்வுகளில் நமக்கு பொருத்தமானவைகள் இருக்குமாயிருந்தால் அவைகளை ஏற்றுக்கொள்வதும் அவைகளை கொண்டு செயல்படுவதுமாக இருக்கிறார்களே அல்லாமல், இன்று நாம் பிரச்சாரம் செய்வதெல்லாம் குர்ஆனையும் சுன்னாவையும் தான். இப்னு தைமியா ரஹிமவுல்லாவை நாம் முற்படுத்துவதும் இல்லை, முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமவுல்லாவை முற்படுத்துவதும் இல்லை. அது எங்கும் எங்களுடைய எல்லா விதமான எங்களுடைய பேச்சுகளிலும் எங்களுடைய பயானுகளிலும் நீங்கள் அதை கேட்கலாம், எந்த இடத்திலும் கேட்கலாம். எங்களுடைய ஹுத்பாக்கள்லையோ ஏனைய பயானுகள்லையோ இந்த இமாம்களை பற்றி நாங்கள் தூக்கி பிடித்து பேசுகிறோமா என்பதை உங்களுக்கு நன்றாக செவிதாழ்த்த முடியும். ஆனால் இவர்களை குறை கூறுகின்றவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் இமாம்களுடைய பெயரால் பல பிழைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இமாம் ஷாபி ரஹமத்துல்லா அவர்களுடைய பெயரால் சொல்லுகின்ற இந்த மதுஹபிலே ஷாபி இமாம் அவர்களுக்கு மாத்தமான செய்திகளைத்தான் இவர்கள் செய்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், நபி அவர்களுடைய சொல்லுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது இவர்களுக்கு தெரியாது. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், இதா ரஅய்தும் கௌலி முஆரிதன் லி கௌலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹுது கௌல ரசூல் வதஉ கௌலி வத்ரிபு அலல் ஹாயித். என்னுடைய சொல்லுக்கும் நபியுடைய சொல்லுக்கும் இடையில் முரண்பாடு எதையாவது நீங்கள் கண்டால் நீங்கள் என்னுடைய சொல்லை விட்டுவிடுங்கள், நபியுடைய சொல்லை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னுடைய சொல்லை தூக்கி சுவரில் அடித்து சேதப்படுத்தி விடுங்கள், அதை ஒருபோதும் பின்பற்றாதீர்கள் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தி சொல்கிறார்கள், இதா ரஅய்தும் கௌலி முஆரிதன் லி கௌலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்னி பரீஉம் மின்ஹு ஃபீ ஹயாத்தி வ பஅத மமாத்தி. என்னுடைய சொல்லுக்கும் நபியுடைய சொல்லுக்கும் இடையில் ஏதாவது முரண்பாடு ஏற்பட்டால் அந்த முரண்பாடான அந்த விஷயத்திலே நான் என்னுடைய வாழ்க்கையின் நான் வாழுகின்ற காலத்திலும் நான் நீங்கிக் கொண்டவனாவேன், மரணித்ததுக்கு பின்னால் நீங்கிக் கொண்டவனாவேன் என்று தூய்மையாக பேசியிருக்கிறார்கள். வாழுங்காலத்தில் நீங்கிக் கொண்டவன் என்றால் வாழுங்காலத்தில் அவங்களுக்கு அந்த செய்தி கிடைத்தால் நீங்கிடுவார்கள். மரணித்ததுக்கு பின்னால் நீங்கிக் கொண்டேன் என்றால் என்னுடைய மரணத்துக்கு பின்னால் அப்படி எதையாவது நீங்கள் கண்டால் ஷாஃபி இமாம் என்ற பெயரிலே நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அதை விட்டு நான் நீங்கிக் கொண்டவன் என்று கருதி கொள்ளுங்கள் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஷாஃபி இமாமுடைய தீர்ப்புகளிலே முன்னைய தீர்ப்பு பின்னைய தீர்ப்பு என்று இரண்டு வகையான தீர்ப்புகள் இருக்கின்றன என்பது இவர்களுக்கு நினைவில் இல்லையா? கவுல் கதீம், கவுல் ஜதீத், பழைய சொல் புதிய சொல் என்று இரண்டு வகையான தீர்ப்புகள் இருக்கின்றன. ஒரு பழைய சொல்லும் புதிய சொல்லும் இடையில முரண்பட்டால் பழைய சொல்லை விட்டுவிட வேண்டும், புதிய சொல்லை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஷாஃபி இமாமே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவர்கள் வழங்கிய தீர்ப்புகளிலிருந்து அவர்களே அவர்கள் வாபஸாகி அவர்கள் பிற்காலத்திலே அதற்கு பதிலாக வேறு தீர்ப்புகளும் வழங்கியிருக்கிறார்கள். இது இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய தீர்ப்பு. இப்பொழுது நாம் இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மதுஹபுகளே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இமாம் தான் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அவர்கள் தங்களால் தொகுக்கப்பட்ட அந்த நூலிலே அவர்கள் சொல்லக்கூடிய, அதாவது புலூகுல் மராம் என்ற அந்த நூலிலே அவர்கள் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதாவது ஃபஜ்ருடைய குனூத் என்பது ஷாஃபி மதுஹப்ல நடைமுறைப்படுத்தப்படுகின்ற ஒரு குனூத்து தான். அந்த குனூத்தை பற்றி இமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமவுல்லா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை பற்றி சொல்லப்பட்ட ஒரு செய்தியை அவர்கள் அந்த கிரந்தத்திலே முன்வைக்கிறார்கள். அதாவது அபி மாலிக்குல் அஷ்ஜாயி ரலியல்லாஹு அன்ஹு, அபு மாலிக்குல் அஷ்ஜாயி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அதாவது அவர்கள் அவர்களுடைய தந்தையிடத்திலே கேட்கின்றார்கள். அதாவது யா அபத்தி இன்னக கது சல்லைத்த ஹல்ஃப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபீ பக்கர் வ உமர் வ உஸ்மான் வ அலியின் ஹாஹுனா பில் கூஃபா நஹுவ மின் ஹம்ஸ் சினீன் அஃபகானு யக்னுதூன ஃபில் ஃபஜ்ர். தந்தையே, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுதிருக்கின்றீர்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு பின்னால் நீங்கள் மதீனாவில் தொழுதிருக்கின்றீர்கள். நாம் வாழுகின்ற இந்த கூஃபாவிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் 5 வருடம் தொழுதிருக்கின்றீர்கள். இவர்கள் எல்லோரும் ஃபஜ்ர் தொழுகைக்கு குனூத் ஓதுகின்றவர்களாக இருந்தார்களா என்று கேட்கின்ற போது தந்தை மகனை பார்த்து சொல்கிறார், ஐ புனைய முஹுதசுன், அருமை மகனே, அது ஒரு புதிய புதிய நடைமுறை. நபி அவர்களோ 4 ஹலீஃபாக்களோ அப்படி ஓதவில்லை என்று தந்தை மகனுக்கு சொல்கிறார். தந்தை யார்? நபிகளாருக்கும் அந்த 4 ஹலீஃபாக்களுக்கும் பின்னால் தொழுத ஒரு சஹாபி. மகன் யார்? ஒரு தாபி. அந்த தாபி ஆகிய மகன் சஹாபியாகிய தன்னுடைய தந்தையிடத்தில் கேட்கின்ற கேள்வி இதுதான். இந்த செய்தியை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமவுல்லா அவர்கள் தங்களுடைய நூலிலே இதை பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் இதை நமக்கு சொல்கிறார்கள். அப்ப ஷாபி மதுஹபை சேர்ந்த இமாமே சுபஹுடைய குனூத்து சம்பந்தமான இந்த செய்தியை பதிவு செய்து இதுதான் சரியான தீர்ப்பு என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே நூலிலே அவர்கள் ஃபஜ்ருடைய குனூத்து சம்பந்தமாக வருகின்ற ஹதீஸை சொல்லும்போது அது லஈஃபானது என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். அதனால இந்த மதுஹபுகளை பிடித்து கொண்டு பிடிவாதமாக இருக்கின்றவர்களாக இருக்கின்ற இவர்கள் இமாம் இப்னு தைமியா பற்றி குறை பேசுவதற்கு எந்த வகையிலும் தகுதி பெற்றவர்கள் அல்ல. இவர்களுக்கு நபி அவர்கள் முக்கியத்துவம் இல்லை, மதுஹபுகள் முக்கியத்துவம். அதாவது நபி அவர்களுடைய ஒரு ஆதாரபூர்வமான சரியான ஹதீஸுக்கு மதுஹபுடைய செயல்பாடு முரண்பட்டால் இவர்கள் ஹதீஸை எடுக்க மாட்டார்கள், மதுஹபை தான் எடுப்பார்கள். இப்பொழுது இவர்கள் மதிப்பளிப்பது யாருக்கு? அல்லாஹ்வுடைய நபிக்கா அல்லது மதுஹபுக்கா? இந்த நிலைமையை நாம் இன்று காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே மரணித்தவர்களை பற்றிய செய்திகளை நீங்கள் பேசி பாவத்தை தேடிக்கொள்வதை விட்டுவிடுங்கள். ஏண்டா இன்றைக்கு இலங்கையிலேயோ அல்லது வேறு இடங்களிலேயோ குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற மக்கள் தங்களுடைய ஹுத்பாக்கள்லையோ பயானுகள்லையோ இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை மேற்கோள் காட்டி எந்த ஒரு விஷயத்தையும் சமுதாயத்துக்கு முன்வைக்கின்றவர்களாக இல்லை என்ற ஒரு செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.